ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
ஆயுத பூஜையை ஒட்டி சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் எதிரே நேதாஜி ஆட்டோ ஸ்டாண்ட் சங்கத்தினர் ஆயுத பூஜை கொண்டாடினார்கள். அவர்களுடன் நமது செய்தியாளர் அன்பழகன் மேற்கொண்ட கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஆயுத பூஜை என்றாலே ஆட்டோ ஓட்டுநர்கள் அந்த கொண்டாடும் ஆயுத பூஜை தான் எப்பவுமே சிறப்பாக இருக்கும். நாம் நிற்கக்கூடிய பகுதியான எக்மோர் நேதாஜி ஆட்டோ ஸ்டாண்டில் நம்ம நிற்கிறோம். இவங்க காலையிலேயே அந்த ஏற்கனவே எல்லாம் எல்லா ஆட்டோக்களுக்கும் வந்து அந்த ஆட்டோவை தூய்மைப்படுத்தி அதற்குண்டான அலங்காரம் வைத்து தற்போது அந்த சாமி கும்பிட்டு அதே மாதிரி அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் இவங்களுக்கு எப்பவுமே அந்த பொறி இனிப்பு கொடுத்து ஒரு பரிசு வழங்கி இருக்காங்க. நம்முடைய அந்த தலைவர் இருக்காங்கன்ற பேசுகிறேன். ஐயா வணக்கம். முதல்ல ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். ஏன்னா தொடர்ந்து மக்களுக்காக பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அப்புறம் இப்போ வரைக்கும் எல்லாமே ஆட்டோ ஓட்டுநர்கள் இல்லைன்னா முக்கால் இயங்காதுன்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து எத்தனை ஆண்டுகளாக இங்கே இருக்கீங்க, எவ்வளோ வருஷம் கொண்டாடிட்டு இருக்கீங்க?
முப்பத்தேழு வருஷமாக பண்ணின்னு இருக்கோம். நல்லா தான், சிறப்பாக தான் பண்ணின்னு இருக்கோம். இது வரைக்கும் ஆயுத பூஜை அன்னைக்கு தான் பண்ணுவோம் நாங்கள். மீதி மறுநாள் அப்படி அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம். கரெக்டாக என்றைக்கு ஆயுத பூஜையோ அன்றைக்கி தான் போடுவோம். அதுவும் ஃபஸ்ட்டு காலையில் டைமில் நாங்கள் போட்டுருவோம்.
ஏன்னா இப்போ நீங்கள் எவ்வளோ ஓட்டுமாங்க ஆட்டோ ஓட்டுறீங்க? ஏன்னா இப்போ வந்து ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து அந்த ஒரு ஆட்டம் பாட்டம்லாம் இருக்கும். ஆனால் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி மறுநாள் தான் கொண்டாடுவாங்க ஒரு சிலர். இப்போ இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு ஒவ்வொரு ஒரு வேண்டுகோள் வைத்து பண்ணுவீங்க. நீங்கள் எவ்வளோ ஆண்டாக இதை கொண்டுட்டு இருக்கீங்க? இப்போ உங்கள் ஆட்டோ உங்கள் அனுபவத்தை சொல்லுங்களேன்.
நான் வந்து நாற்பத்தாறு வருஷமாக வண்டி ஓட்டுறோம். ஆனால் இந்த ஏரியாவில் தான் ஓட்டுறோம். இந்த ஸ்டாண்டு திறந்து முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது, நாற்பது வருஷங்கிட்ட ஆக போகுது. நான் இங்கே தான் கொண்டாடுவோம். அந்த அன்னைக்கு தான் ஆயுத பூஜை அன்னைக்கு அன்னைக்கு கொண்டாடுவோம். அமைதியாக எல்லா வண்டிக்கும் பூஜையை போட்டு எல்லாத்துக்கும் இனிப்பு ஸ்வீட்டு பொரி கடலை வழங்கிட்டு சந்தோஷமாக அனுப்பிடுவோம்.
அமைதியாக தான் கொண்டாடுவோம்.
அவ்வளோதான். வரவங்க யாருக்குன்னா கொஞ்சம் கொடுப்போம் பொரி கடலை, அவ்வளோதான்.
சொல்லுங்கய்யா, இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு ஏன்னா எல்லோரும் ஒவ்வொரு வேண்டுகோள், உங்களுக்குன்னு ஒவ்வொரு சில பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஒரு ஆட்டோ தொழில்னு பார்க்கும்போதுனா இதெல்லாம் இருக்கும். இந்த இதில் என்ன வேண்டிக்கிட்டீங்க, என்ன இந்த மாதிரி ஒரு ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறீங்க அரசாங்கத்துக்கு?
தொழில் சார்ந்து எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த ஓலா, ஊபர், ரேபிடோட நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு பதிமூணு வருஷமாக மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுங்க, மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுங்க அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த வருஷமாவது அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றத வேண்டுதலோட ஒரு கோரிக்கையோட இந்த ஆயுத பூஜையை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
குறிப்பாக வந்து எவ்வளவுதான் பிரச்சனைகள் தங்கள் மனசுக்குள்ளே வைத்து கொண்டிருந்தாலும், ஏன்னா தங்களுடைய கோரிக்கையில் நிறைவேற்றவில்லை என்றாலும் கூட இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு அவருடைய முகத்தில் எல்லாத்துடைய முகத்திலையும் ஒரு சந்தோஷம் ஏற்படுது. ஏன்னா அந்த இவங்க இவங்களுடைய வாழ்வாதாரத்தை உருவாக்கக்கூடிய ஆட்டோக்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஆயுத பூஜை, அதுவும் காலை நேரத்தில் அது சரியாக அந்த ஆயுத பூஜை தினத்தன்னைக்கு தான் இவங்களும் கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக இவருடைய கோரிக்கைகளும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்று நாமும் வேண்டுவோம். ஒளிப்பதிவு அபிமன்யுடன் அன்பழகன்.